இது வரைக்கும் Kat Kits சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் சிம்பிளையும் பிரஸ் பண்ணுங்க. எங்களுக்கான சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் பண்ணி. ஹலோ வியூவர்ஸ், விஸ்வாசம் படம் அஜித்தின் நடிப்பில் நேற்று முன்தினம் வெளியாகி ரசிகர்களிடம் பயங்கர வரவேற்பை பெற்று வருகிறது. இந்த படத்தை தயாரித்த சத்யஜோதி டி தியாகராஜன் சமீபத்தில் படத்தை பார்த்துவிட்டு பத்திரிகையாளர்களுக்கு பேட்டியளித்தார். ரீ ரெக்கார்டிங் எல்லாம் முடிந்து படத்தை பார்த்தபோது குறிப்பாக எனக்கு ஒரு கிழக்கு வாசல், மூன்றாம் பிறை, இதயம் போன்ற படங்கள் லெவலுக்கு பேசக்கூடிய ஒரு படமாக இது இருக்கும் என்று தோன்றியது. அது மாதிரியே தான் இந்த படமும் அமைந்துவிட்டது. அஜித் சாரிடம் இன்று காலை ஃபோன் செய்து எனக்கு எல்லா ரிப்போர்ட்டும் நல்லபடியாக வருது, உங்கள் ரசிகர்களுக்கும் உங்கள் பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப விரும்புகிறார்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். அதற்கு அவர் ஒரே வார்த்தையாக it's all in the hands of God அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அதே போல் அஜித் அவர்கள் சற்று ரசிகர்களால் ரொம்பவே வெறுப்படைஞ்சிருக்காராம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா அவரை ரெண்டு மூணு தகவல் வந்து ரொம்பவே பாதிப்படைய வச்சிடுச்சான். அதாவது ஃபர்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலூரில் உள்ள ஒரு தேட்டரில் அன்னைக்கு அதிகாலை விஸ்வாசம் படத்தை பார்க்க நூற்றுக்கணக்கான ரசிகர்கள் வந்திருக்காங்க. அப்போது படம் ஆரம்பிக்க சில நிமிடங்கள் இருந்த நிலையில் இருக்கை பிடிப்பதில் ஏற்பட்ட பிரச்சனையால் அஜித் ரசிகர்களிடையே ஒரு பெரிய மோதல் ஏற்பட்டிருக்கு. இந்த மோதல் கத்திக்குத்து நடக்கும் அளவுக்கு முற்றியது. இந்த கத்திக்குத்தால் இருவர் படுகாயமடைந்திருக்காங்க. அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வந்து வெளியானது. அப்போது பார்த்தீங்கன்னா போலீசார் விசாரணை செஞ்சு ரெண்டு பேரையும் வந்து கைது செஞ்சதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. அது வரையும் அவங்க ஹாஸ்பிட்டல் இருந்திருக்காங்க. அந்த தகவல் கேட்டு அஜித் அவர்கள் மிகவும் மனமுடைஞ்சாராம். அதே போல பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டத்திலேயே காட்பாடி கிளிஞ்சூர்ல அஜித்தின் விஸ்வாசம் படத்தை பார்க்க பணம் தராததால பாண்டியன் என்பவரை அவருடைய மகன் பார்த்தீங்கன்னா அஜித்குமார், அவருடைய மகன் பேர் அஜித்குமார், அவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா பெட்ரோல் ஊற்றி எரித்திருக்காரு. தூங்கி கொண்டிருந்த போது பெட்ரோல் ஊற்றி எரித்ததில் பாண்டியன் படுகாயமடைஞ்சிருக்காங்க. இதையடுத்து அவர் மீட்கப்பட்டு அடக்கம்பாறை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். இதுகுறித்து போலீசார் விசாரணை நடத்திய போது படம் பார்க்க பணம் தராததால் தந்தையை மகன் எரித்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த தகவல் அஜித் அவர்கள் காதுக்கும் போயிருக்கான். அப்போ இந்த தகவலாலும் அஜித் அவர்கள் ரொம்பவே கவலைப்பட்டதாகவும் தெரிவிச்சிருக்காங்களாம். இது மட்டும் இல்லைங்க, பல இடத்துல பார்த்தீங்கன்னா பேனர்கள், கட் அவுட்டுகள்னு வச்சுருக்காங்க. அதுவும் குறிப்பாக ஒரு இடத்துல அறுபது அடி கட் அவுட் வந்து நேரடியாக அப்படியே டக்குன்னு கீழே விழுந்துடுது இவங்க பாலபிஷேகம் பண்ணும்போது. அந்த செய்தியும் அஜித் அவர்கள் பார்த்துருக்காரு. இது போல் பல தகவல் பார்த்தீங்கன்னா அஜித் அவர்கள் பார்த்து ரொம்பவே மனமுடைஞ்சிருக்காராம். அஜித் அவர்கள் பல முறை தன்னுடைய ரசிகர்களை கண்டிச்சிருக்காரு. அதாவது இது போல விஷயங்கள், கட் அவுட், பாலபிஷேகம்லாம் யாரும் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி பல முறை பார்த்தீங்கன்னா எச்சரிச்சிருக்காரு. ஆனால் திரும்பவும் ரசிகர்கள் இதே மாதிரி பண்ணுறதுனால அவர் ரொம்பவே வருத்தப்பட்டிருக்காராம். அவர் எப்பவுமே தன்னுடைய படத்தோட ப்ரமோஷனில் கலந்து கொள்ள மாட்டார். ஆனால் இது போல் விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அவரை ரொம்பவே பாதிக்குதான். மேலும் இந்த தகவல் குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே போல் பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.